ரெடியா? வணக்கம். நாங்கள் SS engineering work, Coimbatore, Annur, Tamil Nadu, இந்தியாவிலேருந்து பேசிட்டு இருக்கிறோம். இப்போ நீங்கள் பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா Paper Plate Making Machine. இது வந்து paper plate single die paper plate making machine. இது வந்து ஹைட்ராலிக் அண்ட் ஆட்டோமேட்டிக். இதில் வந்து என்னென்ன பண்ணலாம்னா பேப்பர் பிளேட் பண்ணிக்கலாம், பாக்கு மட்டை பண்ணிக்கலாம், பனானா லீஃப். பனானா லீஃப்னால் நம்ம வாழை இலை நம்ம பிளேட்டுக்குள்ளே வந்து ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணி போட்டு நம்ம டிஃபன் பிளேட்டுக்கு, லஞ்ச் பிளேட்டுக்கெல்லாம் யூஸ் பண்ணுறோம் இல்லையா, அந்த மாதிரி யூஸ் பண்ணக்கூடிய எல்லா பிளேட்டுமே வந்து ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணி போட்டுக்கலாம். ரவுண்டு, ஸ்கொயரு, rectangle என்ன டைப் டை வேணாலும் இதில் போட்டு அடிச்சுக்கலாம். இது ஒரு மல்டி பர்பஸ் மிஷின். என்னென்னா பாக்கு மட்டை, பேப்பர் பிளேட்டு, பனானா லீஃபு, மற்ற நம்மளுக்கு இந்த செப்பல் கட்டிங்கு அந்த மாதிரி ஐட்டம் எல்லாம் இருக்குது. அது கட் பண்ணுறனாலும் கட் பண்ணி மிஷின் இதே தான். செப்பல் கட்டிங் பண்ணுறதுக்கும் மிஷின் இதே தான், ஹைட்ராலிக் ப்ரெஸ் டைப் தான். ஆனால் இதில் பார்த்தீங்கன்னா நீங்கள் என்ன வேணாலும் டையை வச்சு வச்சு நம்ம ஃபார்ம் பண்ணி கட் பண்ணிக்கிறோம். இது பார்த்தீங்கன்னா 2 HP single phase மோட்டர்லாம் ரன் ஆகக்கூடியது. ஃபுல்லாக ஃபங்க்ஷனிங் ஃபுல்லாகவே வந்து ஹைட்ராலிக், நிமாட்டிக் கிடையாது. ஹைட்ராலிக் ஃபங்க்ஷனில் தான் நம்மளுக்கு ஃபங்க்ஷன் ஆகுது. அதனால் ப்ரெஷர் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 5 டன் ஃபோர்ஸ் வரைக்கும் கொடுக்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா நம்ம 50 பார் வரைக்கும் நம்ம வந்து லோட் கொடுக்கலாம். 50 பார், 70 பார் வரைக்கும் வேணாலும் கொடுக்கலாம். ஆனால் 70 பாரெல்லாம் நம்ம இதுக்கு பேப்பருக்கெல்லாம் தேவைப்படாது. நமக்கு 50 பார் ஆனதே நம்மளுக்கு போதுமானது. 50 பார் ஆனதே நம்மளுக்கு போதுமானது. அதனால் வந்து இதுக்கு 50 பார் வச்சுட்டோம்னா நம்ம பாக்கு மட்டை ஓட்டுறதுக்கு 50 பார் வச்சுக்கலாம். இதே பேப்பர் ஓட்டணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா நம்மளுக்கு வந்து 40 பார், 35 பார் இருந்தாலே பேப்பர் ஓட்டிக்கலாம். ஒவ்வொரு பேப்பரு, பாக்கு மட்டை, பனானா லீஃப் அது கட்டிங்க்கு தகுந்த மாதிரி நம்ம ப்ரெஷர் வந்து அட்ஜஸ்ட் பண்ணுற அளவுக்கு டேங்க்கில் வந்து நம்ம ஆள் கொடுத்துருக்குறோம். கட்டிங் பண்ணணும்னா அதுக்கு தகுந்த மாதிரி ப்ரெஷர் வச்சுக்கலாம். ஃபார்மிங் பண்ணணும்னா அதுக்கு தகுந்த மாதிரி ப்ரெஷர் வச்சுக்கலாம். எது எது பண்ணணும் அதுக்கு தகுந்த மாதிரி ப்ரெஷர் வைக்கிற மாதிரி இருக்குது. நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி இந்த ப்ரெஷர் மீட்டரை பார்த்து நம்ம செட் பண்ணிக்கலாம். ஏன் அதுக்கு மேலே வைக்கக்கூடாதுன்னா, அதுக்கு மேலே வச்சோம்னா ப்ரெஷர் அதிகமாக கொடுத்தோம்னா நம்மளுக்கு அதில் இருக்கிற நைஃபு வந்து பிளண்ட் ஆயிடும். ஓவராக அமுத்துற போது கீழே இருக்கிற பார்ட்டில் போய் ஏறும் போது அதிகமாக அடிச்சுட்டு அடிச்சுட்டுக்கோ கட்டிங் லைஃப் வந்து சீக்கிரம் போயிடும். அதுக்காகத்தான் நம்ம வந்து ப்ரெஷர் வந்து அதுக்கு தகுந்த மாதிரி கட் பண்ணி வச்சுக்கிறோம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இது ஹீட்டர். இந்த ஹீட்டருங்கிறது வந்து பனானா லீஃபுக்கு தேவைப்படாது. பாக்கு மட்டைக்கும் பேப்பர் பிளேட் ரெண்டுக்குமே இது தேவைப்படும். பாக்கு மட்டைக்கு பார்த்தீங்கன்னா நான் ஃபஸ்ட்டு 80 டிகிரி வச்சுக்கிறதுல ஹீட் வந்து 80 டிகிரி வச்சுட்டு அந்த டையில் பார்த்தீங்கன்னா ஆஃப் அன் ஹவருங்கிற போது உங்களுக்கு வந்து அதனோட ஹீட் வந்துடும். ஏன்னா லைன் கரெக்டாக தான் கொடுத்துருக்குறீங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லைங்களா?
நான்
ஆன் பண்ண வேண்டாமா? அவுட் லைன் கொடுத்துருக்க அவுட்புட் ஏதாவது ஷார்ட் மாதிரி வாய்ப்பு இருக்கா? அதாவது இப்போ இதுக்கு மட்டும் காட்டுற ட்ரையல் மட்டும் உங்களுக்கு வந்து 80 டிகிரி வச்சு ஆஃப் அன் ஹவர் இதை வந்து ஹீட்டில் இருக்கணும். அதுக்கு மாதிரி ரெண்டு டைம் இது வந்து டாப் ஹீட்டர், பாட்டம் ஹீட்டர் ரெண்டு ஹீட்டருமே வந்து ஆஃப் அன் ஹவர் ஹீட்டில் இருந்தாச்சுன்னா இது பாக்கு மட்டைக்கான ப்ராசஸ். ஆஃப் அன் ஹவர் ஹீட்டில் இருந்தாச்சுன்னா அந்த டை வந்து நம்மளுக்கு அயன் பாக்ஸ் மாதிரி நல்லா தெளிவாக சூடாயிடும். அந்த சூடான கடைசியில் அப்போ நம்ம வந்து மட்டையை வச்சு ஃபீட் பண்ணிக்கிறோம். ஃபீட் பண்ணி இது வந்து ஹைட்ராலிக் ஆப்ரேட்டிங் வால்வ். இது வந்து மோட்டர் சுவிட்சு ஆன் பண்ணியாச்சு. இப்போ மோட்டர் ரன் ஆகுது. இது இழுத்தோம்னா ஹைட்ராலிக் ப்ரெஸ் கீழே வருது.
இதே ஆப்ரேட் பண்ணால் ஹைட்ராலிக் ப்ரெஸ் மேலே போகுது. இப்போ இது வந்து நம்ம மட்டை இதுக்கு பதிலாக ஒன்று டையை மாட்டி கட் பண்ணி ஃபார்ம் பண்ணுறது தான். பாக்கு மட்டை வந்து இந்த டையை வச்சுட்டு அந்த பிளேட்டை உள்ள இன்செர்ட் பண்ணோம்னா 30 செகண்ட், 30 to 40 second ஒரு பிளேட் ரெடி ஆயிடும். அந்த அளவுக்கு ஹீட் வைக்கணும். இது 80 டிகிரி ஆஃப் அன் ஹவர் ஆனோடனே உங்களுக்கு அந்த ஹீட் வந்து ரெடியூஸ் ஆயிரும். அது ட்ரிப் ஆயிரும். 80 டிகிரி ஆயிடுச்சுனாலே உங்களுக்கு இது ட்ரிப் ஆயிரும். ஆட்டோ தெர்மோ கண்ட்ரோல் அது ஆட்டோ தெர்மோ கண்ட்ரோல். இது வந்து உங்களுக்கு ஆட்டோவாக வந்து ரிலீஸ் ஆயிடும். இப்போ வந்து நான் உங்களுக்கு வந்து பேப்பர் பிளேட் எப்படி கட் பண்ணுறதுங்கிறத உங்களுக்கு காட்ட போகிறோம். எடுக்கிற பற்றியா பேப்பர் போடும் இவ்வளோ வேணுமா? இது வந்து நம்மளுக்கு வந்து உங்களுக்கு டெமோ காட்டுறக்காண்டியே பேப்பர் வச்சுருக்கிறோம். இந்த பேப்பர் வந்து இது மாதிரி கீழே வந்து அலுமினியம் பீஸ் வச்சிருக்கிறனால, இது வந்து கீழே அலுமினியம் பீஸ் வச்சிருக்கு, கரெக்டாக காமிச்சுப்பா.
மியூட்டில் இருக்குது, மியூட்டில் இருக்குது.
அலுமினியம் பீஸ் வச்சிருக்கிறனால இந்த நைஃப் வந்து கீழே போய் அமுந்தாலும் அலுமினியத்தை கட் பண்ணிக்கும். இது வந்து HSS carbide, அதனால் வந்து உங்களுக்கு ஒன்றும் ஆகாது. ஹை ஸ்பீட் ஸ்டீலு. இதை வந்து ரவுண்டாக வந்து இந்த அளவுக்கு வந்து வச்சுக்கிறோம். வச்சுட்டு இதில் வந்து 50 பேப்பர் வரைக்கும் நம்ம வைக்கலாம். இது வந்து நம்மளுக்கு ரவுண்டாக கட் ஆகிடுது. ஃபஸ்ட்டு வந்து நம்ம ஃபார்ம் பண்ணுறதுக்கு முதல்லயே வந்து இந்த மாதிரி வந்து ஒரு நாளைக்கு நமக்கு எவ்வளோ ப்ரொடக்ஷன் தேவைப்படுதோ அந்த அளவுக்கு இது ஃபுல்லாக நம்ம கட் பண்ணி எடுத்துக்கிறோம். கட் பண்ணிட்டோம்னா அந்த மெட்டீரியல் பூரா நம்மளுக்கு இது வந்துடுது. இந்த ரவுண்டோட நம்ம வந்து ஃபஸ்ட்டு வந்து ஒரு நாள் ப்ரொடக்ஷனுக்கு ஒரு 2000 பீஸ் வேணும், 3000 பீஸ் வேணும், நம்ம இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுக்கிறோம். இது மணிக்கே பார்த்தீங்கன்னா 5000 பீஸ் கட் பண்ணலாம். ஒரு டைம் கட் பண்ணுற போது 50 பீஸ் கட் பண்ணலாம். 50லேருந்து 100 பீஸ் வைக்கலாம். அந்த டையோட ஹைட்டுக்கு அந்த டை ரிங்கை மட்டும் கொடு. இந்த ரிங்கோட ஹைட்டுக்கு தகுந்த மாதிரி வச்சுக்கலாம். இந்த ஹைட்டில் பார்த்தீங்கன்னா நம்ம 100 பிளேட் வேணும் வைக்கலாம். இந்த ஹைட்டுக்கு வச்சு எவ்வளவு நம்ம இந்த திக்னஸான பேப்பர் யூஸ் பண்ணுறோமோ அந்த திக்னஸை பொறுத்து நம்ம இது வச்சுக்கலாம். இது வச்சு ப்ரெஸ் பண்ணுற போது இது வரைக்கும் வந்துடும். நம்மளுக்கு ப்ரெஸ் ஆகிற போது ஒரு 100 ரவுண்ட் பீஸ் கிடைச்சிடும் நம்மளுக்கு. இதை 10 டைம் கட் பண்ணிங்கனாலே உங்களுக்கு 1000 பீஸ் ஆகி போச்சு. ஒரு நிமிஷத்துக்கே பார்த்தீங்கன்னா 1000 பீஸ் கட் பண்ணுற ஆளுகளும் இருக்கிறாங்க. நம்ம ஒரு மணி நேரத்துக்கு பார்த்தீங்கன்னா 2500 3000 பீஸ் கட் பண்ணிக்கலாம். ஒரு 4 மணி நேரம் இதை கட் பண்ணிட்டீங்கன்னா இது ஃபார்மிங் பண்ணுற டை இருக்குது, அடுத்ததை சொல்ல போகிறேன். அந்த ஃபார்மிங் வந்து ஒரு நாள் ஃபுல்லாக நீங்கள் ஃபார்ம் பண்ணிக்கலாம். முன்னத்து நாள் ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணி வச்சு போட்டு அடுத்த நாள் ஃபுல்லாக ஃபார்ம் பண்ணிங்கன்னா ஒரு நாள் கட் பண்ணிங்கன்னா நீங்கள் ஒரு வாரம் ஃபுல்லாக ஃபார்ம் பண்ணுற அளவுக்கு மெட்டீரியல் ஸ்டாக் ஆகிடும். புரியுதா? வேறு ஏதாவது டவுட்ஸ்னால் நீங்கள் என்ன கால் பண்ணி கேளுங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து டை ஃபார்ம் பண்ணுறது எப்படிங்கிறத சொல்கிறோம். இப்போ டையை கழட்டி மாட்டுறது எப்படின்னு சொல்கிறேன். அப்படியே பார்த்துங்கன்னா டையை வந்து இப்போ ஒரு 2 செகண்டில் கழட்டி மாட்டிடுவாங்க. அப்படியே கழட்டி மாட்டி.